வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் இன்றைக்கி சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல் இந்த டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் தமிழுக்கு ரெகுலராக வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. நம்ம ரெகுலராக தான் வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த வாரம் ஏன் இந்த மூணு நாள் கேப்புன்னு பார்த்தோன்னா வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டு, ஓகேங்களா. டெஸ்ட்டுக்கு என்ன சொல்லியிருந்தோன்னா தமிழ் புதுசாக அப்டேட் பண்ணிடுற சிலபஸில் அலகு ரெண்டு சொல்லகராதியில் ஆல்ரெடி ரெண்டு சப்டாபிக் பார்த்துட்டோம். மூணாவது சப்டாபிக் தான் டெஸ்ட்டு. இவ்வளோ பெருசு இருக்குது, நீங்கள் இன்னும் கிளாஸஸ் எதுவுமே போடாமல் இருக்கீங்களே, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு ரெண்டு நாள் தான் இருக்குன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. பட் ஏன் நம்ம வீடியோஸ் போடலன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு மூணு டாபிக் தான் இருக்குது, இவ்வளோ இருக்கே ரெண்டு மூணு டாபிக் சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. நல்லா இந்த டாபிக் கவனிங்க. பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். நேற்று மழை பெஞ்சது, நேற்று மழை பெய்தது, இது எல்லாம் நம்ம ஆல்ரெடி பேச்சு வழக்கு எழுத்து வழக்கிலேயே பார்த்துட்டோம், ஓகேங்களா. இந்த டாபிக் மட்டும் இல்லை, அப்படியே கீழே வாங்க. ஓர் எழுத்து ஒரு மொழி, அடுத்ததாக ஒரு பொருள் தரும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி, ஓகேங்களா. ஆல்ரெடி நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு டீட்டெயில்டாக கவர்மெண்ட் மெட்டீரியலோட ஒரு சோர்ஸ் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அதனால் அந்த டேட்டாவே நம்மளுக்கு போதுமானது. இதுக்கு நம்ம தனியாக படிக்க தேவையில்ல. அப்படியே கீழே வாங்க. பல பொருள் தரும் பல பொருள் தரும் சொல்லை கூறுக, இதுவும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதனால் இந்த மூணு டாபிக் நம்ம இந்த டெஸ்ட்டுக்கு நம்ம பார்க்க தேவையில்லை. ஆல்ரெடி பார்த்ததால கொஷின் மட்டும் ஏன் சார் ஆல்ரெடி இங்கேயே கொடுத்துருக்காங்க, திரும்ப ஏன் அவங்க சிலபஸில் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். ஒன்றும் இல்லை, கொஷின் கேட்குற விதம் கொஞ்சம் மாறுபடும், ஓகேங்களா. இப்போ இவங்க கேட்ட மாதிரி நேற்று மழை பெஞ்சது, இது மாதிரி சென்டென்ஸாக கொடுத்துட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. இங்கே பார்த்தோன்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் ஒரே ஒரு வேர்டை கொடுத்துட்டு ஒரே ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அதை வந்து பேச்சு வழக்குலேருந்து எழுத்து வழக்கு மாற்ற சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம், அதில் எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவில் பார்த்துட்டோம். அப்படி தனித்தனியாக பார்த்தோன்னா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால தான் அந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்க்கும்போதே டீட்டெயில்டாக அதுக்கான சோர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இல்லை அதே மாதிரி தான் ஒரு எழுத்து ஒரு மொழியும் டீட்டெயில்டாக நம்ம என்னென்ன தேவையோ எல்லா சோர்ஸையும் சேர்த்து கவர்மெண்ட் மெட்டீரியலோடு சேர்த்து எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ நம்ம இந்த டெஸ்ட்டுக்கு இந்த வார டெஸ்ட்டுக்கு இந்த இந்த டாப்பிக்லாம் நம்ம படிக்க தேவையில்லை. நம்ம படிக்க வேண்டிய டாப்பிக்கே இந்த டெஸ்ட்டில் பார்த்தோம்னா சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக். அடுத்ததாக மற்றும் அல்லது ஆள் பிறகு வரை இதுவும் அல்ல இருப்பினும், இது வந்து இணைப்பு சொற்கள்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி சொற்களை வச்சு கேள்விகள் வரும். இந்த டாப்பிக்கை பார்க்க போகிறோம். அடுத்ததாக அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல், ஓகேங்களா. எனவே ஏனெனில் ஆகையால் அது போல் அதனால் ஒரு ரெண்டு மூணு டாபிக் தான் இருக்குது, ஓகேங்களா. இது எக்ஸாம்பிள் தான். எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் காட்டிற்கு சென்றேன் அதனால், இடையில அதனால் யூஸ் பண்ணுற மாதிரி வரும். ரொம்ப எளிமையான ஒரு டாபிக் தான். ஸோ அடுத்து ஒரு ரெண்டு நாள் போதும் இந்த டாப்பிக்கு. இன்றைக்கி இந்த டாபிக் பார்த்தோம்னா சொற்களை இணைத்து புதிய சொற்கள், இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு டாபிக் ரெண்டு வீடியோ போட்டால் இந்த தேர்டு சப் டாபிக் முடிஞ்சிடும்.
புரியுதுங்களா? ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம இதில் கொடுத்துருக்கிற டாபிக்ஸ்லாம் சேர்த்தே ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். இந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதனால் ஒரு மூணே மூணு வீடியோஸ் பார்த்தா போதும், இந்த சப் டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நம்ம எப்பவும் போல் இந்த டாபிக் சொற்களை இணைத்து சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல், இதை புக் சோர்ஸ் எப்பவும் போல் புக் சோர்ஸ் பார்க்க போகிறோம். புக் சோர்ஸ் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயரில் எக்ஸாம்ஸில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம ஏன் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோன்னா நம்ம புக் சோர்ஸ் மெயினு, அதுக்கடுத்து தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம படிக்கிறது ஒரு விதமாக படிப்போம், ஆனால் கேள்விகள் எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். புக் சோர்ஸை பார்த்தோன்னா என்ன இவ்வளோ தான் புக் சோர்ஸானு உங்களுக்கே தோணும். பட் இதில் இருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. இது செவன்த்து புக். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து புக்கில் சோர்சஸ் இருக்குது. ஓகேங்களா? சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு இயரில் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் ஃபஸ்ட்டு இயர்லேயே இந்த மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல சின்னதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. ஓகேங்களா? இதிலிருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. ஒரு ரெண்டே லைன் தானே இருக்குன்னு சிம்பிளாக நம்ம ஸ்கிப் பண்ணிடக்கூடாது, ஏன்னா இதிலிருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லைனில் தான் அங்கங்கே புக் சோர்ஸே இருக்குது. ஆனால் இதிலிருந்தும் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ஸில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை ஒரு ரெண்டு மூணு மாடலில் இந்த கொஸ்டினை கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு மாடலை பாருங்கள். ஃபஸ்ட்டு நிறைய சொற்கள் கொடுத்துட்டு இதில் எப்படி மேட்ச் பண்ணியிருக்காங்கன்னா விண் கூட மீனை சேர்த்து விண் மீன் அப்படின்னு புதிய சொற்களை உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? விண்ணுன்றது ஒரு சொல், மீன் என்பது ஒரு சொல், ரெண்டுத்தையும் சேர்த்து விண்மீன்னு புதிய சொல்லாக உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ரெண்டு சொற்களை சேர்த்து ஒரு சொல் உருவாக்கணும், அதுதான் இந்த டாப்பிக்கோட கான்செப்ட். ஓகேங்களா? அது மாதிரி நம்ம உருவாக்கலாங்களா? நூல் கூட என்ன சேர்க்கலாம்? நூல்வெளி. அடுத்து கண் இருக்குது, கண் கூட கண்மணி. அடுத்து மொழி இருக்குது, மொழி கூட என்ன சேர்க்கலாம்? மொழி தேவையில்ல, தமிழ் இருக்குது, ரெண்டுத்தையும் சேர்த்து தமிழ் மொழி அப்படின்னு சேர்த்துடலாம். வெளியே ஆல்ரெடி பார்த்துட்டோங்களா? கோல், கோலுக்கு என்ன சேர்க்கலாம்? கோல் கூட எழுது கூட்டல் கோல் எழுது கோல் அப்படின்னு சேர்க்கலாம். அடுத்ததாக விண்ணுக்கு மீனை வந்து ஆல்ரெடி விண்மீன்னு சேர்த்துட்டாங்க. அடுத்ததாக நீதி கூட நீதி நூல், நீதி கூட்டல் நூல் நீதி நூல். அடுத்தது மணி இருக்குது, தமிழ் மணின்னு சேர்க்கலாம், தமிழ் மாலைன்னு சேர்க்கலாம். இந்த மாதிரி சேர்த்து எதுனா இந்த டாபிக் வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டம் இல்லை. நம்ம தமிழில் ஜஸ்ட்டு நம்ம பேச்சு வழக்கு நாலேஜ் இருந்தால் கூட போதும். இந்த கேள்வியை ஈஸியாக இந்த டாப்பிக்கில் வர கேள்வியை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளால் கண்டிப்பாக ஷுவராக ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? தப்பு இல்லாமல் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்ததாக இது சோர்ஸ் சொல்லிட்டா சிக்ஸ்த்து புக் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபஸ்ட்டு இயர்லேயே இருக்கிற டேட்டா தான் இது. Page number twenty two, page நம்பரோட நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் புக் சோர்ஸ் சொல்லலன்னு சொல்கிறீங்க. எனக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு சில டைமில் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதனால் இனிமேல் சொல்கிறது எல்லாமே புக் சோர்ஸோடய சொல்லிடுறேன். ஓகேங்களா? பாக்ஸ் டேட்டாவை பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குக.
என்னென்னா வாழை, தயிர், கூடு, திடல், பாட்டுன்னு நிறைய சொற்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எடுத்துக்காட்டு கீழே பாருங்கள், வாழை கூட்டல் இந்த வாழை காயை சேர்த்து வாழைக்காய் அப்படின்னு சேர்த்து எழுதியிருக்காங்க. என்ன சார் சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு சேர்த்து எழுதுக காட்டுறீங்களேன்னு நிறைய பேர் நிறைய பேருக்கு தோணும். பட் என்னென்னா இப்படியும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. லாஜிக்காக பார்த்தா இது கரெக்டு தான். ஏன்னா வாழை என்பது ஒரு சொல், அடுத்ததாக காய் என்பது ஒரு சொல். ஓகேங்களா? ரெண்டு சொற்களை சேர்க்குறோமா, சொற்களை இணைத்து புதுசாக வாழைக்காய் அப்படின்னு ஒரு புதிய சொல் உருவாகுது. ஓகேங்களா? இது சேர்த்து எழுதுகவா பார்த்தா சேர்த்து எழுதுக, சொற்களை இணைத்து புதிய சொற்களாக உருவாக்குக அப்படின்னு பார்த்தோன்னா, சொல்ல உருவாக்குங்கன்னு பார்த்தோன்னா அந்த டாப்பிக்கில் கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் படிக்க போகிறது இதை தான். ஓகேங்களா? சின்ன ஒரு பாக்ஸ். இது எப்படி எழுதலாம்? வாழை கூட்டல் காயின்னு அவங்க ஆல்ரெடி சேர்த்து எழுதிட்டாங்க. அடுத்ததாக குருவி. குருவி கூட என்ன எழுதலாம்? குருவி கூடு. ஓகேங்களா? விளையாட்டுனா விளையாட்டு திடல் எழுதலாம், விளையாட்டு போட்டின்னு எழுதலாம். அடுத்ததாக தயிர் இருக்குது, தயிர் கூட தயிர் சோறுன்னு எழுதலாம். அடுத்ததாக கொய்யா, கொய்யா கூட என்ன எழுதலாம்? கொய்யா காய். ஓகேங்களா? கொய்யா காய்ன்னு எழுதலாம். அடுத்து கூட்டம், கூட்டத்துக்கு என்ன எழுதலாம்? கொய்யாவுக்கு பாருங்கள், கொய்யா பழம்னு எழுதலாம், கொய்யாய் பழம்னு எழுதலாம், கொய்யாய் காய்னு எழுதலாம். ஓகேங்களா? அடுத்ததாக கூட்டம் இருக்குங்களா? கூட்டத்தை பறவை கூட்டல் பறவை கூட்டம் இப்படி எழுதலாங்களா? அடுத்ததாக சோறு, தயிர் சோறு எழுதிட்டோம். அவரை, அவரை காய்ன்னு எழுதலாம். திடல்னா விளையாட்டு திடல்னு எழுதலாம். பழம் ஆல்ரெடி கொய்யாய் பழம் பார்த்துட்டோம், விளையாட்டு போட்டி பார்த்துட்டோம். அடுத்ததாக பாட்டு இருக்குது. பாட்டுக்கு விளையாட்டு பாட்டு, ஏன்னா விளையாட்டு பாட்டுன்னு ஒரு பாடல் இருக்குது. நாட்டுப்புற பாடல்களில் ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, விளையாட்டு பாட்டுன்னு நாட்டுப்புற வகையில் இந்த விளையாட்டு பாட்டும் அடங்கும். ஸோ விளையாட்டு பாட்டும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்படி சேர்றதுக்கு இது வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புக்கில் இருக்கிற டேட்டா இது தான். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்ப்போம். அதை பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஐடியா வரும். ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும். கொஷினை நீங்கள் பார்த்து பார்க்கும்போதே இதுதான் ஆன்சர்னு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு போகலாம். இது பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல் டாபிக் நல்லா பார்த்துக்கோங்க. ஆனால் கீழே பாருங்கள், கீழே என்ன கொடுத்துருக்காங்க? சேர்த்து எழுதுகவே கொடுத்துருக்காங்க. இல்லை, மரம் கூட்டல் வேர் என்ன வரும்? மரவேர். மரம் கூட்டல் வேர் மரவேர், இன்னும் கெட்டு போயிடும். மரம் கூட்டல் வேர் மரவேர்னு வரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நாட்டுப்புறம் கூட்டல் பாடல் என்ன வரும்? நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? இது நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதில் இருக்கிற ஒரு டேட்டாவாகவும் இது இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அவங்க ஓனாகவும் ஏதாச்சும் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் டாபிக் பார்த்துக்கோங்க, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். இது ஒரு மாடல், நம்ம சிக்ஸ்த்து புக்கில் பார்த்தோம்ல அந்த மாடல் இது. இதுக்கு அடுத்து பார்க்க போகிறதெல்லாம் நம்ம செவன்த்து புக்கில் பார்த்த மாடல். ஓகேங்களா? செவன்த்து புக்கில் வரா மாதிரி வரும். இந்த மாதிரி சென்டென்ஸை கொடுத்துட்டோம் நம்மளை அதுக்கேற்ற மாதிரி சொற்களை பொருந்த சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு மூணு மாடல் கிட்ட இருக்குது. இதை பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். பாரதிதாசன் சிறந்த படைப்பு என்ன வரும்? எல்லாருக்கும் தெரியும். பாரதிதாசன் படைப்பில் வேறு என்ன நூல் ஸ்பெஷலான நூல் இருக்குன்னா குடும்பத்துக்கு அடுத்து என்ன வரும்னா குடும்ப விளக்கு, குடும்ப மணி, குடும்ப மேகலை, குடும்ப பெண் பொண்ணுலாம் எந்த நூலும் அவர் எழுதலை. அவர் எழுதின சிறந்த நூல்களில் ஒன்று குடும்ப விளக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கொஷின் வரும். அல்லது இந்த மாதிரி ஓகேங்களா சொற்களை இணைத்து புதிய சொற்கள் உருவாக்குதல் சொல்லிட்டு நாலு சொற்கள் கொடுத்துட்டு, இந்த நல்லா ஞாபகம் இருக்குங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்த டேட்டா நூல்வெளி நம்ம பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? நூல்வெளின்னு நம்ம சொல்லியிருந்தோம், அதே டேட்டா தான். மாலை கோல்னு இருக்குது, இது எதுவுமே மேட்ச் ஆகலை. இங்கே பாருங்கள், நாலு கொடுத்துருக்காங்க மொத்தமாக, வெளி, நூல், மாலை, கோல்னு. ஆனால் ஆப்ஷனில் பாருங்கள், நூல் கோல்னு ஒன்று இருக்குது, அடுத்ததாக நூல் மாலைன்னு ஒன்று இருக்குது, நூல் வெளின்னு ஒன்று இருக்குது, கோல் வெளி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரே ஒரு சென்டென்ஸ், இதிலேருந்து ரெண்டு சொற்கள் இணைச்சு ஒரே ஒரு சொல் தான் உருவாக்கணும். அதில் ஆப்ஷனில் பாருங்கள், எது நம்ம படிக்கும்போதே இது கரெக்டாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு பாருங்கள், நூல் கோல்னு ஒரு வார்த்தை இருக்குங்களா? இல்லை. நூல் மாலை இல்லை, கோல்வெளி இல்லை, நூல்வெளின்னு தான் ஒரு வார்த்தை இருக்குது. அப்போது இந்த கேள்விக்கான சரியான விடை நூல் கூட்டல் வெளி, நூல்வெளி. ஓகேங்களா? புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், இது ஒரு மாடல். வெறும் ஒரே வார்த்தையை கொடுத்துட்டு பக்கத்தில் எந்த வார்த்தையை போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு மாடல். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். பூக்கு பக்கத்தில் என்ன வரும்? பூ வயல்னு வருமா? வராது. பூ கொல்லை வருமா? வராது. பூ புதர்னு வருமா? வராது. பூச்சோலை, பூஞ்சோலை, பூ கூட்டல் சோலை, பூஞ்சோலைன்னு வரும். அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை சோலை. புரியுதுங்களா எப்படி கேட்டிருக்காங்கன்னு? நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சாரி பிரித்து எழுதுகின்ற சேர்த்து எழுதுக மாதிரி ஒரு மாடல். அதுக்கு அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸை கொடுத்துட்டு அந்த வார்த்தைக்கு பக்கத்து வார்த்தை என்ன வரும், குடும்பம் இருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் என்ன வார்த்தை வருன்ற மாதிரி கேள்விகள் வரலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி நாலஞ்சு சொற்கள் கொடுத்துட்டு இதில் எந்த ரெண்டு சொற்களை பொறுத்துனா சரியான பொருள் வருதோ அப்படியும் கேட்கலாம். அதுக்கு அடுத்ததாக பாருங்கள், ஒரே ஒரு சொல்லை கொடுத்துட்டு அது பக்கத்தில் எந்த சொல் வந்தால் கரெக்டாக இருக்கணும்னு கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை காண்க. அப்போ பாருங்கள், மழை இருக்குது, பூ இருக்குது, பொண்ணு இருக்குது, வான் இருக்குது, மேகலை இருக்குது, மணி இருக்குது, மேகம் இருக்குது, செய் இருக்குது. ஆனால் ஆப்ஷனில் பாருங்கள், பூமணி. ஓகே, பூமணின்னு ஒரு சொல் இருக்குது, அப்போ இது கரெக்டு. ஆனால் மழை வான் அப்படின்னு சொல் இருக்கானா? இல்லை. அப்போது இந்த ஆப்ஷன் வராது. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், மணி மேகலை கரெக்டு, வான்மழை கரெக்டு, பூமணி கரெக்டு. மூணு சொற்களுமே கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், மணி கூட்டல் மேகலை, மணி மேகலை வந்துடும். அடுத்ததாக வான் கூட்டல் மழை, வான்மழை. அடுத்ததாக பூ மணி கரெக்டாக இருக்குது. அப்போ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்சராக இருக்கும். எதுக்கும் நம்ம அடுத்தடுத்த ஆப்ஷனை செக் பண்ணிவிடுவோம்.
மேகம் செய் அப்படின்னு சொல்லிருக்குன்னா சொல்லில்லை. பொன்மேகம் பொன்மணி, பட் மேகம் செய்ன்னு இல்லை. ஓகேங்களா? அடுத்ததாக பூமணி கரெக்டு. மணிமேகலைக்கு அடுத்து செய் பொண்ணு இருக்குது, அப்போ இதுவும் இல்லை. மூணுமே கரெக்டாக பொருந்துற ஒரே option option B Manimekalai Vanmazhai Poomani. Option B Manimekalai Vanmazhai Poomani. அடுத்த கேள்வி பாருங்கள், தலை. ஓகேங்களா? தலைக்கு பக்கத்தில் என்ன போட்டால் கரெக்டாக இருக்கும்? தலை பிறை வருமா, தலை சிறை வருமா, தலை குறை வருமா? தலைமுறை. என்ன வரும்? தலைமுறை. ரொம்ப எளிமையான ஒரு டாபிக் தான். அடுத்து பாருங்கள், கீரி. இந்த மாதிரி மரபு சார்ந்த கேள்விகளும் கேட்பாங்க. ஓகேங்களா? புலியோடைய சிறு சின்ன இளமை பெயரும் கேட்கலாம். இதெல்லாம் நம்ம எப்போ படிக்கலாம்னா மரபு பெயர்கள் அடுத்த யூனிட்டில் வருது, அப்போ நம்ம கவர் பண்ணிக்கலாம். இப்போ ஜஸ்ட்டு இந்த பக்கத்தில் ஒரு சொல்லு போட்டு சொல்லு சேர்த்தா கரெக்டாக வருன்றதை மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். நம்ம மரபு சொல் சார்ந்த டேட்டாஸு அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம அடுத்த யூனிட் படிக்கும்போது பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கீரி பக்கத்தில் என்ன வரும்? கீரி பிள்ளை. அடுத்ததாக சாவி பக்கத்தில் என்ன வரும்? சாவி கற்றை, சாவி கூட்டம், சாவி குலை, எதுவுமே வராது. சாவி கொத்து. பாருங்கள், எல்லாமே ஜஸ்ட்டு நம்ம படித்தாலே இதுதான் ஆன்சர்னு நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூராக சொல்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், சரியான சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். சேர்த்து எழுதுக எப்பவும் போல். விண் கூட்டல் மீன் என்ன வரணும்? விண்மீன் வரணும். ஆனால் விண் மான்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இது இல்லை. தமிழ் கூட்டல் மொழி தாய்மொழின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் கூட்டல் மொழி தமிழ் மொழின்னு தானே வரணும், ஆனால் இவங்க தாய்மொழின்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுவும் வராது. அடுத்ததாக நீதி கூட்டல் நூல், நீதி நூல், அப்போ இது கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக மணி கூட்டல் மாலை, மணி மேகலைன்னு இருக்குது, அப்போ இதுவும் இல்லை. அப்போ நீதி கூட்டல் நூல் நீதி நூல். அடுத்ததாக பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். பரம். பரம் அடுத்து என்ன வரும்? ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், பரம்பரை. படிக்கும்போதே சென்டென்ஸ் ஃபார்ம் ஆயிடுதுங்களா? அப்போது சொற்கள் ரெண்டு சொற்களை சேர்த்து எழுதுனா ஒரு பொருள் தருதுங்களா? பரம்பரைன்னு ஒரு சொல் இருக்குது. அப்போது பரம் கூட்டல் பறை பரம்பரை. இந்த பறை வராது, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எந்த ரை வரும்னா இந்த ரை தான் வரும். ஓகேங்களா? இந்த ரை தான் வரும், இந்த ரை வராது. அடுத்ததாக முறை குறை. ஓகேங்களா? பரம்பரை ஆப்ஷன் ஏ தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. அடுத்ததாக பாருங்கள், மா மாமலர், மாமலர் வராது, மாச்சிட்டு வராது, மாமுட்டை வராது, மாமரம். என்னன்னா மாமரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், புலி. நான் சொல்லியிருந்தேன்ல ஒலி மரபு, இந்த மாதிரி இளமை பெயர்களையும் மேட்ச் பண்ணி கேட்குற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுவும் தேவை தான். ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்த யூனிட்டில் டீட்டெயில்டாக இந்த ஒலி மரபு எந்தெந்த ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது, கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்ன இருக்குன்னு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பார்த்துடலாம். இப்போதைக்கு நீங்கள் ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க போதும். புலி, புலினா என்ன வரும்? புலி உருமும். புலி என்ன பண்ணும்? உருமும். ஆடு என்ன பண்ணும்? ஆடு கத்தும். ஓகேங்களா? புலி உருமும், இது பிளிரும்னா யானை வரும். இதெல்லாம் நம்ம வினை மரபு பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஆடு கத்தும்.
அடுத்ததாக குருவி. குருவினா என்ன வரும்? குருவி கூடு. இது புக்ஸ் புக்கில் இருந்த ஒரு டேட்டா தான். ஓகேங்களா? புக்கில் பார்த்த ஒரு டேட்டா தான் கொஷினாக கேட்டிருக்காங்க. புக்கில் ரெண்டு ரெண்டு லைன் இருந்தாலும் அதிலிருந்தும் கேள்விகள் வந்திருக்கு. ஸோ அதோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு லைன் இருந்தாலும் சரி, நாலு லைன் இருந்தாலும் சரி, நம்ம படிக்க வேண்டியதை சிலபஸில் கொடுத்துருக்கிறத கட்டாயம் படிக்க வேண்டும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் இவ்வளோ தான். ஓகேங்களா? நம்ம அதிகம் படிக்கணும்னு தேவையில்லை. ஜஸ்ட்டு நமக்கு தமிழில் நாலேஜ் இருந்தாலே போதும், இந்த டாப்பிக்கை நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு டாபிக் தான் இருக்குது. அதை நம்ம எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு, நாளைக்கு ஒரு வீடியோ நாளான்னைக்கு ஒரு வீடியோ போட்டாலும் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட் இருக்குது, ஃப்ரீ டெஸ்ட்டு தான். மறக்காமல் எல்லோரும் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப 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 யூஸ் ஆகும். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. அடுத்ததாக மேக்ஸ். நேத்திக்கு நேத்திக்கு ஈவினிங் மேக்ஸ்க்கான டெஸ்ட் வச்சுருந்தோம். அதுக்கான கீ ஆன்சர் இன்றைக்கி மதியம் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? நன்றி.